ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லன்ச் பாக்ஸ்னால், காலையில் என்னோடய பையனுக்கு செஞ்ச பீட்ரூட் ரைஸ் கொஞ்சம் இருக்குது. காலையில் செஞ்சு இப்போ ஆறி போன ஒயிட் ரைஸ் கொஞ்சம் இருக்குது. பீட்ரூட் பொரியல் இருக்குது. சீரக காரக்குழம்பு வச்சுருந்தேன், அது கொஞ்சம் இருக்குது. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லன்ச்சு ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். இன்றைக்கி என்னோடய லைஃப்பில் ரெண்டு முக்கியமான நாள். அது என்னென்னா, ஒரு குட் நியூஸ், ஒரு பேட் நியூஸ் நடந்த நாள். ஃபஸ்ட்டு குட் நியூஸ் என்னன்னு சொல்கிறேன். இன்றைக்கி தான் என்னோடய வீட்டுக்காரர் என்ன பொண்ணு பார்க்க வந்த ஃப நாள், ஜூன் நைன்டீன். பேட் நியூஸ் என்னென்னா, எங்கள் அப்பா எங்களை விட்டு பிரிஞ்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இதே ஜூன் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் எங்கள் அப்பா எங்களை விட்டு பிரிஞ்சார். இன்றைக்கி அவரோட நினைவு நாள். எனக்கு குழந்த பிறந்திருக்கு. என்னோடய சூழ்நிலை படைக்க போக முடியல. அவருக்கு காக்காய்க்கு சாதம் வச்சுட்டு சாப்பிட்டுட்டேன். Thanks, bye.